நண்டு குழம்பு களி நண்டு என் மகளுக்கு.
ஒன்று ஒன்றா போட்டு
ம், என்னது ஓடுது?
நீ அதே
புள்ள இறாலு தான் கேட்பா. இப்போ தேவையான அளவு
ஆவாரம் பூ பொடி நல்லா வருவி ஐயா.
பாருங்க.
யாருக்கு தெரியும்? ஆனால் நம்ம வீட்டில் என்ன குழம்பு இன்னைக்கு? என்ன சிரிக்க சொல்லு, சிரிச்சாவுல.
நண்டு குழம்பு
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் நண்டு குழம்பு. என்ன நண்டு தெரியுமா? இது வந்து களி நண்டு, பொட்டு நண்டு, ஓலக்காய் நண்டு, எல்லா நண்டுமே கலந்து இருக்கு.
எல்லா நண்டும் மிக்ஸ் ஆகி கிடக்கு. நான் சொல்கிறேன் எல்லாம் கரெக்டானு சொல்கிறேன்னே.
சொல்லு பார்ப்போம். ம் சரி,
இது களி நண்டு, இது ப்ளூ நண்டு, இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த ப்ளூ நண்டு.
அந்த காலை விட்டுட்டு சொல்ல. சரி, புழு நண்டு.
இது இது வந்து பெண் நண்டு, இது ஆண் நண்டு.
தப்பு, அது பொட்டு நண்டு.
ஆ இது வேறயா?
ஆமாம், ம் அவ்வளோதான்.
பொட்டு நண்டு வேற, அவ்வளோதான், வேற இல்லை.
பொட்டு நண்டு, அந்த ஊதா நண்டு, அவ்வளோதான்.
அப்போ இதோட பெண் நண்டு ஒன்று இருக்கும்ல, அது பேர் என்னது?
அது இதில் இல்லை.
அதுக்கு பேர் என்னது?
அதுக்கு பேரும் உலக்க நண்டு தான். அது பச்சை கலரில் இருக்கும்.
அது இல்லையா அதில்?
இந்த நண்டு இந்த இதில் இல்லை.
சரி சரி, இன்னைக்கு வந்து நம்ம நண்டு குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
நம்ம மசாலா பொடி போட்டு வைக்கல,
அப்போது மசாலா பொடி போடாமல் வெறும் அப்படி சொல்லு.
வறுத்தரைச்ச மசாலா பொடியை போட போகிறோம்.
எல்லாமே மசாலா பொடி தானே. இப்போ
இந்தா எடுத்து வச்சிருக்கேன்.
இதுக்கு என்னென்னதெல்லாம் தேவைன்னு சொல்லியிருப்பேன்.
இந்த மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு, வத்தல்.
ம் ம்
இது கொஞ்சம் கலர் இருக்கிறது காஷ்மீர் வத்தல்.
ம்
அப்புறம் தேங்காய், தக்காளி, மிளகா, மஞ்சப்பொடி, வெங்காயம் இதில் வெட்டணும், நண்டு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான். ஈஸியாக குழம்பு முடிஞ்சிட்டா.
வச்சாச்சு.
சரி, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் இப்போ?
ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ம்
ஃபஸ்ட் டைம் வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம்.
இதுக்கு முன்னாடி முதல் செஞ்சுருக்கோம்ல.
மச்சம்மா
ஆமாம், வச்சுருக்கோம். அந்த வீட்டில் இருக்கும்போது வச்சுருக்கோம்.
தெரியலையே, எனக்கு ஆகலையே.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
ரெண்டு பட்டை ரெண்டு கிராம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறி குழம்பு ஸ்டைலில் வேணாம், சரியா?
ம்
இந்த வறுக்கிறதுலேயே போட்டுக்கிடும்.
இப்போ ஃபஸ்ட்டு தான் வறுக்கணும் அதை சேர்த்து.
ம் வறுக்கணும்.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு. அதனால இன்றைக்கி நண்டு குழம்பு. உங்கள் வீட்டில் யாருக்காவது சளி, இந்த காய்ச்சல் இப்படிலாம் இருந்துச்சுன்னா இப்படி ஒரு நண்டை வாங்கி நல்லா ஒரு தண்ணியாக குழம்பு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம் ம் கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாண்ணே அரைக்க.
அரைக்கிறதுக்கா
ஆமாம், வறுக்கவா வேண்டாமா?
தெரியாது பே, நீ தாம்மா மாஸ்டரு, நானா?
சரி, நம்மளா வறுப்போம், ஏன் அதையும் விட்டு வைக்கணும். ம்
ஏ தெரியாம இது பண்ணிடுறது அப்படியா?
நம்ம வைக்கிறது தாண்டே குழம்பு. ஆமாம், எப்படி எப்படி வச்சாலும் நம்மளா வச்சா அது ஒரு ருசி வரும், அவ்வளோதான்.
சரி, யாராச்சும் சொல்லுவாங்க. நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாது. சரி. ம் அந்த ருசிக்கு காரணம் சொல்லு.
இதில் கொஞ்சம் கரெக்டான அளவு போட்டால் வரும் எல்லாம்.
மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால எப்படி?
ஐயோ, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் போடுற மசாலாலையும் இருக்குது, சமைக்கிறதுலையும் இருக்குது.
ஆமாம், கிடையாது.
ஆமாம்,
ஆமாம், கை பக்கமும் இருக்குது, ஒத்துக்கிறேன். இது என்னென்ன ஊற்றுன சொல்லவே இல்லை.
சும்மா வீட்டில் எப்போதாவது யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்ற வேண்டியதான்.
ஏன் சொல்லு
லைட்டாக வறுக்கிறதுக்குல்ல என்ன
சொல்லு சொல்லி சொல்லுவான்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன், சொல்லவே மாட்டேக்கா.
சரி இது என்னது?
ம்
சரி வறுத்துட்டு காப்பை பிச்சு விடுவோமா?
சரி அப்போ போய்.
இல்லைன்னா விதை விழுந்துரும்ல.
ம்
எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுடலாம்.
ஆ
நானா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன்.
ஆமாம்.
சரியா?
தண்ணி கிடக்கு. என்ன அது?
அதுவே இப்போத்தானே கேட்டேன் என்ன என்னன்னு. அடுப்பு எரியுதாடே.
நான் தண்ணி எரியுது எரியுது. நான் தண்ணினே நினச்சேன்.
ம்
எரிய தானே செய்யுது.
காற்றடிச்சிட்டு இருக்குல்ல.
ம்
மிளகு வேற போட்டிருக்கோம், நார்மல் வத்தலும் எடுத்திருக்கோம், சா காஷ்மீர் வத்தலும் எடுத்திருக்கோம்.
ம் ம்
உரப்பு ரொம்ப இருக்குமோ?
இருக்கலாம்.
இல்லாமலும் இருக்கலாம்.
ம்
வத்தலை குறைச்சிருமா? இல்லைன்னா
ஏற்கனவே காஷ்மீர் வத்தல் போட்டுக்கிறோ, அது உரப்பே இருக்காதுன்னு சொல்லுவேன்.
மூணு தானே எடுத்திருக்கேன். சரி இன்னும் ரெண்டு வத்தலை கம்மி பண்ணிடுவோம்.
ம் புரியுது. இப்போ
வாசம் வரும், ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்தோன்னே நிப்பாட்டிட வேண்டியதான்.
வந்துட்டு ரசம் வாடடிக்கு.
ரசம்
ஆமாம்,
நான் ரசமாக வச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ அந்த வாடை தான் படிக்கியே.
அது வந்து இந்த மல்லி பட்டை வாடை அப்படி வருது.
ம் எனக்கு இது அரைச்சி ஊற்றுனா ஆ கரெக்டாக தான் நான் சொல்லியிருக்கேன்.
ரசத்துக்கு இதே தான் போடுவாங்க.
ஏதோ தப்பாக சொன்ன மாதிரி சொல்கிறேன் நீ.
லைட்டாக சூடாயிட்டு இதில் வத்தலையும் சேர்த்து போட்டுப்போம். அப்புறமா காம்பை பிச்சுக்கலாம். காம்பை விற்காம போட்டாலையும் பாத்துறாதீங்க. எல்லாரும் சில பேர் ஒன்று ஒன்றா வறுப்பாங்க. மிளகு சீரகம்.
அப்படியா?
நான் நான் மொத்தமாக போட்டு வறுக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஒவ்வொரு அதான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைலா.
சொல்லுவாங்க வந்து.
வத்தல் பிடிச்சிருமா? அவ வத்தல் சவுண்டே கேட்க மாட்டேக்கு.
ம் என்ன சவுண்டு கேட்கணும்? கருகிற போது லைட்டாக சூடு ஏறி கொஞ்சம் இந்த மொறு மொறுப்பு மாதிரி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
வெங்காயம் இதில் போட்டு வதக்கிடலாம்.
வெங்காயம் பண்ணணுமா?
ம் வதக்கி இது எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கணும்.
ம்
அப்புறம் இதில் கொஞ்சம் பொடி, அவ்வளோதான். அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
ம்
சிம்லேயே வச்சு வருங்க, இல்லைன்னா கரு கருகிரும். கருகிட்டுனா குழம்புலாம் கசக்கும்.
மஞ்சள் பொடி போடையும் வாடகை போகிறேன். இதுக்கு முன்னாடி வாசம் சூப்பராக இருந்துச்சு.
மஞ்சள் பொடி வாடை வரும், ரசம் வாடை வந்துச்சோ?
ஆ இப்போ வந்து அந்த மஞ்சள் அந்த கடுத்த மாதிரி வாசம் வருதே, அதே மாதிரி வருது.
இப்போ
கலரே மாறிட்டுல மஞ்சள் பொடி போடல.
மாறிட்டா?
ஆ முடிஞ்சிட்டா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கிறேன். எப்படி வந்தாலும் குழம்பு சாப்பிட்றணுண்ணே,
நானும் சாப்பிட்டேன் நினைக்கிறேன். சரி சளி பிடிச்சிருக்கே, சாப்பிட்றேன்.
அதனால சாப்பிட்றியா?
நல்லா தண்ணியாக வைக்கவ எப்படி இப்போ கட்டியாக்கு ஒரே தண்ணியாவா? யாருக்கு தெரியும் சொல்லு. அதான்.
நான் தண்ணியாக வைக்கணும்னு நினைப்பேன், கட்டியாக வரும்.
ம்
இன்னைக்கு கட்டியாக வைக்கணும்னு நினைப்பேன், தண்ணியாக வரும். இன்னைக்கு அது எப்படி வருதுன்னு நம்மளே பார்ப்போம்.
ஐயோ பா குழ குழம்புக்கே தலை சுற்றிடும்.
அதான் நான் சட்டியோட சட்டியை கையில் நவுட்டி விட்டான். கிறுக்கு
எனக்கு எங்கவே தெரியும்.
கிறுக்கு மாதிரி. ம் அன்னைக்கு இப்படிதான் நக்கேன்னு சொல்லி இந்த இந்த அந்த விரலை கொண்டு இது உள்ளே வச்சுட்டேன்.
ம் கையை கொடுத்துட்டியா?
ஒரு நையி நச்சுட்டு
ஆ சரி, ஒழுங்கா நிற்கணும். அது இந்த மிஷின் வெங்காயத்தை சூப்பராக வெட்டி தரும். பாருங்களேன் எவ்வளோ புதுசு புதுசாக வெட்டிட்டு.
நல்லா வெட்டிடும்.
ம்
உரிக்க முடிஞ்சு அந்த டக்கு டக்குன்னு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ அதை போட்டுக்கலாம். பெருசாக வேணால் பெருசாக வச்சுக்கலாம். குழம்பு வைக்க ரெடி பண்ணியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீ எதுக்கு ரெண்டு எண்ணெய் ஊத்துறா? அதுவும் தெரியாதுல்ல.
அது எனக்கு என்ன தோணுதோ அதை செய்வேன். இல்லை, இது சன்ஃப்ளவர் ஆயில்.
இது என்னென்ன பாருங்களேன், நல்ல எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், ரெண்டு எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றவா?
அப்பா.
போதும்.
ம்
எண்ணெய் சுட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம்.
ம்
சுட்டுட்டா
பொரிஞ்சிட்டு இன்னும் ஓடுது.
என்னது ஓடுது?
இந்த இதுதான் உருண்டு உருண்டு ஓடுற மாதிரி இருக்கு.
வழுக்குதுல அந்த இடம் நான்ஸ்டிக்கில், அதனால்.
அப்படியா?
அப்புறம் இந்த வெங்காயத்தில் கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதையும் போட்டுடலாம். இடுக்கி.
இப்போ தீபாவளிக்கு வெடியாங்க வேண்டாம்,
அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? அரை லிட்டர் எண்ணெயை ஊற்றி ஒரு அரை கிலோ கடுகு வாங்கி அதில் போட்டு உன்னை இதில் பக்கத்தில் உட்கார வச்சிரும்.
வெடிக்கிறதுக்கு என்ன?
வெடியை பார்த்துட்டு உட்காந்துரு.
சரி தாயே,
இந்தா அங்கிட்ட ஏதோ குதிச்சு போகுது பாரு.
அது பூனை பயங்கரமான ஆளுக்கு இருக்கும்.
ஆ போடுறேன்.
போடுங்க, வெடிக்கும்ல, தெரிக்கும்ல.
ஏன் அங்கே போய் நிற்க? இங்கிட்டு வா.
வேண்டாம், நீ அதே சரியான ஆளுங்க.
ம் போட்டாச்சு. இந்த கலர் வந்தது காரணம் இப்போ நம்ம வருத்தம்ல மஞ்சள் பொடி போட்டு அந்த பா அந்த பாத்திரத்தையும் நம்ம அதில் வச்சிருந்ததுனால
பாவம், அவளே கன்ஃபியூஸ் ஆயிட்டா. என்ன சொல்றேன்னு அவளுக்கே தெரிய மாட்டேங்குது.
அதான் அந்த கலர்ல இருக்கு.
பாத்திரத்தை கழுவாம அப்படியே வச்சுட்டேன்னு சொல்ல.
ஆ அதான் அதே அதேதான்.
ஆ தெரியுதா இப்போ? ஒவ்வொருத்தவங்களுக்கும் திக்க தான் செய்யும். எனக்கு திக்குனா மட்டும் என்ன வர்றது எப்ப வர்ற
என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொன்னது இல்லையே உன்னைய.
இப்போ? ஆ
வந்துட்டான்.
சொல்லுவேன் சொல்லுவேன்.
ம் இது நல்லா வதங்கட்டும்.
ம்
மீன் கொண்டு வந்துடல. அது என்ன மீன்?
அது கொடுவா பொரிச்சிரு. ம் அப்படியா?
மசாலா நாங்கள் அப்பயே தடவி வச்சுட்டோம். உனக்கு கிடையாது, எனக்கு தான்.
சரி தாய், என் பிள்ளைக்கு
புள்ள இறாலு தான் கேட்பா.
இன்னைக்கு ஒரு ஆள் இல்லை, அதான் நண்டும் மீன் மட்டும் தான் இருந்துச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு ஆயிட்டு பத்தியா?
ஆமாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம் நல்லா.
தண்ணி ஊற்றி தான் அரைக்கணுமா?
இட்லி பொடி அரைச்சிட்டு இருக்கேன்.
ம், வாசம்
பாருங்க, இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு.
எப்பயுமே நல்லா தானே வதங்கும்.
ஸோ கடவுளே, இந்த அரைச்சி வச்சுட்டேன்.
என்ன?
இப்போ இந்த ஊற்றிடலாம். ஊற்றிடலாமா?
ம்,
இது எவ்வளோ தண்ணி தேவையோ
தக்காளி சட்னி மாதிரி இருக்கு.
தொட்டு நக்கி பாறேன், கார சட்னி மாதிரி இருக்கும். சரியா? தக்காளியே போடாமல் எப்படி தக்காளி சட்னி வந்துச்சு?
இப்படி தானே இருக்கும் கடையில்.
மல்லி சட்னியாக இருக்கும் ஒரு வேளை.
இது ஏதோ ஒரு சட்னி. ம், இது கூட தெரில எங்களுக்கு, பார்த்துக்கோ.
ம் தண்ணி தேவையான அளவு வச்சுக்கிடுவோம்.
ம்
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நண்டை தூக்கி போடலாம். ஓகே,
ம் இப்படி கட்டி.
நண்டை போட்டு மசாலா ஊற்றிருக்கலாமோ?
ஆமாம், அதுவும் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் ஒன்று தானே, எல்லாம் நண்டு தான்.
நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கும் போது நண்டையும் நல்லா வரட்டிட்டு இந்த மசாலா ஊற்றி கொதிக்க வைக்கலாம்.
எங்கள் அம்மா வெறுமனை போட்டு வரட்டும் தெரியுமா நண்டை
ஆமாம், அவங்க வந்து ஏதோ வெடுக்கு வாடை வருமா நண்டில், அதனால எங்கள் அத்தை தனியாக சட்டியில் போட்டு அதை வரட்டி அதில் உள்ள தண்ணியெல்லாம் வத்தின பிறகு தான் குழம்புல தூக்கி போடுவாங்க.
தூக்கி போட்டு. அது வரைக்கும் எங்கள் அம்மா போடுறது நல்லா வரட்டி எடுத்துரும்.
போட மாட்டாங்க, வெடுக்கு வாடை வரும் அப்படியே போடுறியே அப்படிம்பாங்க. நான் என்னமோ தக்காளி வெங்காயம் வரும்போது வதக்கிறோம்ல, அப்பமும் அந்த வெடுக்கு வாடை போகும்.
ம்,
போதுமா? தண்ணி வைக்கணுமா?
தெரில, பார்த்துக்கிறோம், ஊற்றிக்கலாம். ம்
போதும், என்ன நிறையா தான் இருக்கு.
ம்
உப்பு போட்டப்பா
அப்போல வெங்காயம் வதக்கும் போது போட்டில்ல
கரெக்ட், பரவாயில்ல, ஞாபக சக்தி இருக்கும் உனக்கு.
இருக்கு தாயே எனக்கும்.
இப்போ தேவையான அளவு,
ம்
குழம்புக்கு தேவையான அளவு போட்டாச்சு.
ம்
இந்த பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு சூப்பரில்.
ம்
இன்னும் இப்போ இப்போ இதில் நண்டை தூக்கி போட்டுடலாம். அப்போ தான் இதெல்லாம் நல்லா இறங்கும்.
நல்லா கட்டியாக இருக்குல்ல?
கட்டியாக இருக்குது. நீ தண்ணியாக கட்டியா?
ஆமாம், நான் தண்ணியாக தானே கேட்டேன். ஏ கட்டியாக ரெடி பண்ணிட்டா தான் நம்ம வேண்டாம் தாயே.
தண்ணி ஊற்றிடுவா.
ம் ம் ஒன்று ஒன்றா போட்டு, அதான் ஒன்று ஒன்றா போட்டு.
கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். களி நண்டு என் மகளுக்கு, புளு நண்டு எனக்கு, திருச்சுருண்டை மேலே
ஏன் ஒன்று ஒன்றா போட்டு என்றைக்குமே போடுவேன்? ஆமாம். என்னது களி நண்டு கேட்கல சத்தமா, நான் கவனிக்கவே இல்லை.
களி நண்டு என் மகளுக்கு, ப்ளூ நண்டு எனக்கு, இன்னொரு நண்டு என்ன சொன்னேன்?
ஆ, பொட்டு நண்டு, பொட்டு நண்டு.
உலக்காவா? பொட்டு நண்டு உனக்கு, மீதி கிடக்கிற காலெல்லாம் உனக்கு.
ம், அதானே.
எங்கள் அம்மா வீட்டில் நண்டு குழம்பு வச்சாங்கன்னா எப்பமா தான் எங்கிட்ட நண்டு குழம்பு வைப்பாங்க.
ம்
நண்டு குழம்பு மதியம் வச்சு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் போல் ஏதாவது திங்கன்னு போல் தோணுமா, அப்போ இருக்கிற குழம்புல கிடக்கிற காலெல்லாம் அள்ளி ஒரு தட்டில் வச்சு தின்னு முடிச்சிருவேன்.
ம்
நீ காலே சாப்பிட மாட்டீங்களே?
நாங்கள் எல்லாத்தையுமே தின்றோம்.
கால் சாப்பிடியா? காலே இப்போ தொடைய முடக்கியே.
திம்போமே. எங்கள் வீட்டில் பெரிய களை கிடக்குமே, இதானே சின்ன களை தானே.
தண்ணிக்காக கெட்டதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், சுடு தண்ணி.
ம்
இப்போ நிறையா வந்துட்டா இப்போ நல்லா இது கொதிக்கிட்டு இதோட சேர்ந்து
வந்துட்டு இது வந்து கொடுவா மீனுங்க.
கொடுவா மீன் கருவாடு சூப்பராக இருக்கும்ல.
ஒரே ஒரு மீன் தான் வந்துச்சு. மீன் கருவாடும் சூப்பராக இருக்கும்.
நம்ம வீட்டில் இல்லை இல்லை கருவாடு ரெடி பண்ணி தரலாம்ல.
காலி ஆகிட்டுன்னு
நம்ம வீட்லேயே கருவாடு இல்லைன்னா யாரும் நம்பவும் மாட்டக்காங்கடே.
ஆ அது அதிசயமாக இருக்குது. இந்த மீன் சூப்பராக இருக்குங்க, கொடுவா மீன்.
குடுமா
செம பீஸ் போட்டுருங்க.
உரப்பு கம்மியாக கேட்பா, அதான் உரப்பு கம்மியாக போட்டிருக்கு.
ரெடி. கொடுவா மீன் பொரியல், நண்டு குழம்பு.
இன்னும் ரெண்டு வெரைட்டி இருக்குது.
நண்டு குழம்பு
என் வீட்டுக்காரர் சாப்பிடும்போது பாருங்க.
சாப்பிடும்போது காமிச்சோன்னா இருக்குன்னு ஸ்பெஷல் ஐட்டம்.
ம் ம்
இது என்ன இருக்கு? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னா
சரி, இந்த ஈ வேற மூஞ்சி முன்னால் வந்துட்டு.
ஈக்கு ஒன்று பிடிச்சிருக்கு போல.
சரி, இதனால என் மகளுக்கு அப்புறமா பொரிச்சு கொடுப்போம்.
ம்
குழம்பு ரெடி ஆகிட்டு பார்க்கலாமா?
ஆமாங்க.
பாருங்க,
அப்பா சூப்பராக வந்துட்டு.
இதில் அப்படியே இந்த மல்லி இலையை தூவி எண்ணெய் பிறண்டு வந்துட்டா
ம்
சாப்பிடும்போது தான் தெரியும் எவ்வளோ காரம் இருக்குன்னு.
இன்னும் கொஞ்சம் மல்லியில் போடலாம்ல, நல்லா இருக்குங்க.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
மல்லியில் போட்டால் நல்லா இருக்குங்க.
போதுண்டே,
சாப்பிடும்போது வந்து அந்த வாசம் நல்லாயிருக்கும்.
ரொம்ப போட்டா
போடு, உண்மைக்கு தான் நல்லா இருக்கும். உண்மை
வேண்டாண்டே,
போடு.
போதும் போதும்.
ஆ
இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு
அப்பா இப்போ எப்படி இருக்கு வாசம்?
இன்னைக்கு சளி ஓடிருமா?
ஓடணும், ஓடினா தான் நல்லது. நாளைக்கு கடலுக்கு போக முடியும், இல்லைன்னா கிடையாது. நாளைக்கு கடலுக்கு, நாளைக்கே ரெஸ்ட்டு தான்.
சரி, அவ்வளோதான். இந்த மீனை மட்டும் பொரிச்சிட்டு சாப்பிடலாம்.
ம்
வச்சுட்டா
மூடு.
ம் ம் நாங்கள்
சோறு ரெடி ஆகிட்டு பாருங்க. என் சோறுக்கு முன்னாடி என்னெல்லாம் இருக்குன்னு காமிக்கேன். நண்டு குழம்பு, மாம்பழம், மீன் பொரியல், அதோட ரொம்ப முக்கியமானது இந்த ஐலானோட ஆவரம் பூ இருக்குல்ல, இதை வந்து இந்த சுடுசோறு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட, இட்லியில் பெ சாரி சோற்றுல பிணைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அது வந்து நான் கரண்டி இருக்குது.
கரண்டி இருக்குல்ல,
உள்ள பொடியை பாருங்க, நான் அப்படியே காமிக்கேன்.
ஆவாரம் பொடி, வெறும் பருப்பு பொடி கேள்விப்பட்டிருப்போம்ல, பருப்பு பொடி சோறில் ச பிறவி சாப்பிடுவாங்க, கல்யாண வீட்டிலலாம் தருவாங்கள்ல, அது மாதிரி இது.
ஆவாரம்பூ பொடி அவ்வளோ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 அவன் கல்யாணம் வீடு பெரிய பெரிய ஹோட்டலில் போனோம்டா இது தருவாங்கண்ணா.
ம்
இது கூட நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ண நெய். இந்த நெய் வந்து வீட்டில் தான் அருணா தான் ரெடி பண்ணுவோம். அப்படி நெய்யை ஊற்றிக்கிறோம் கொஞ்சம்.
சுட சுட சோறு இருந்தால் தான் டேஸ்ட்டு. என்ன
டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நண்டு குழம்புக்கு எதெல்லாம் வச்சு சாப்பிட்றோம். அது கூட பார்த்தீங்கன்னா ஐலானோட வாழைப்பூ தொக்கு.
வாழைப்பூ
என்னென்ன தொக்குலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாழைப்பூ தொக்கு இவங்கள்ட்ட எல்லாமே ப்ராடக்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதையும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
இதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது.
ஆ இதுலேயும் ரெண்டு மூணு வெரைட்டி. இந்த ஆவாரம்பூ இதுலேயும் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது.
அதுலேயே
ஆவாரம்பூக்குன்னு கிடையாது, ஆ கீரை வெரைட்டியில் இந்த பொடியை செஞ்சு தர்றாங்க.
வல்லாரக்கீரை இந்த மாதிரி கீரை வெரைட்டி நிறைய. ம்
பேக்கிங்லாம் சூப்பராக இருக்கா?
நகத்தை வச்சே கத்தி ஆக்கிட்டீங்களா?
நம்மளுக்கு எல்லாமே ஆயுதம்.
ஃபஸ்ட்டு அதை சாப்பிடு, இதை வை.
ஆ சரி, நான் சாப்பிட்றோம், பிரித்து வச்சுக்கிடுவோம்.
ம் ம்
அங்கே நெய் சோத்தில் சுட்ட சுட்ட இருக்கா, நெய்யும் ஊற்றி வச்சுருக்கோன்னா. ஆ சமைச்சுடுவ. எப்படி பண்ணி எடுத்துகிட்டு பாருங்க. அப்படியே எடுத்து
எப்படி இருக்கு?
நல்லா செமையாக இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல?
ம் சூப்பராக இருக்குங்க, சத்தம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தேன், அதான் சொல்கிறேன்.
எப்படி சாப்பிட்டா?
சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் நல்லா இருக்கு,
நேற்று நான் சாப்பிட்டேன்.
எதிர்பார்க்கவே இல்லை.
டேஸ்ட் எப்படி இருக்கு? நார்மல் அந்த பருப்பு பொடி மாதிரியே,
ம் பருப்பு முடியோட வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட். அது சொல்ல தெரியல எனக்கு.
அந்த அந்த பூவோட டேஸ்ட்னு நினைக்கிறேன். நம்ம அது சாப்பிட்டது இல்லைல்ல.
நான் சாப்பிட்டதே கிடையாது இந்த பூ. இந்த பொடி சாப்பிட்ருக்கேன், பெரிய பெரிய ஹோட்டலில் வச்சுருக்காங்க, வெஜ்ஜு ஹோட்டலில்.
பருப்பு பொடி, அது வெறும் பருப்பு. ம்
அது பருப்பு பொடி சாப்பிட்டேன். ஃபஸ்ட் டைம் இந்த அவாரம் பூ இது சாப்பிட்றேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
நான் வல்லாரைக்கீரை பொடி சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது.
ம் காலி பண்ணிடுவீங்க. எனக்கு கிடைக்கிறக்குள்ள டீம் ரெண்டு முடிச்சுட்டு.
எவ்வளோ நாள் பொறுத்துட்டே இருக்க?
ம் வாழைப்பூ தொக்கு.
இது வாழைப்பூ, இதை சாப்பிடலை. அது சோத்துல தானே வரவி சாப்பிடணும்.
ஆமாம், வாழைப்பூ தொக்க பாருங்க, பீஸ் பீஸாக கிடக்கு வாழைப்பூ.
இந்த
ம்
சோத்துல வரவு
ம் அப்படின்னா இது நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
நான் சாப்பிட்டு பார்க்கேன் அப்புறமா.
இது ஒரு வாழைப்பூ தொக்கு
வாசம் வருது இங்கே வர. என்ன
நல்லா இருக்கு. இது திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அந்த மன திருப்தி டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குல்ல, அப்படி இருக்குது.
திருப்தியானா அந்த டேஸ்ட் கரெக்டாக இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்கிறதுனால.
சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கும் வேணும்னா
ம் உங்களுக்கு இந்த ஐலானோட ப்ராடக்ட் வேணும்டா ஸ்க்ரீன் தெரியல, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
அடுத்து
உங்களுக்கு வீடு தேடி அனுப்பி விட்ருவாங்க. இவங்கள்ட்ட வந்து ரொம்ப ப்ராடக்ட் இருக்குங்க. நம்ம வந்து தோசை மாவு வெரைட்டி
தோசை மாவுலேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. நான் நேற்று ஒரு சோள மாவு தோசை சுட்டேன்.
எல்லாம் நமக்கு வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடுறாங்க.
ம் நல்லா இருக்கு.
போட்டி வேற லெவலில் இருக்குது, தொக்கும் சூப்பராக இருக்குது.
ஒரு தடவை சாப்பிட்டல, அதோட மறந்துடணும்,
ம் அப்போ காலி பண்ணிடுவேன், நாளைக்கு இருக்காது.
ஆள் பண்ணிடும்.
நல்லா வருவி தையா. இங்கே பாருங்க, நண்டு மீன் மாம்பழம் இது இருக்குது. அதை கூட நான் திங்கலை, இந்த பொடியும் தொக்கையும் வச்சு தின்றுட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு
செம்ம டேஸ்ட்டு தான். நாளைக்கு காலி பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் வச்சிரு.
உண்மையிலுமே டேஸ்ட். நான் கண் உண்மைக்குமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு காலி பண்ணி எனக்கு நாளைக்கு வச்சிரு.
என்ன நல்லா இருக்கு.
இந்த நண்டு இருக்கனால வாங்கிக்கிறோம்.
ம் நம்ம ஆர்டர் போட்டு மறுபடியும் வாங்கிக்கிடுவோம்.
ஆமாம், அது கரெக்டு தானே.
ம்
நண்டு குழம்பு ஊற்றிடுவோம்.
அடுத்து நண்டு.
நல்லா தண்ணியாக தான் வச்சுருக்கேன். அருணா நல்லா கட்டியாக இருந்து
ம் தண்ணியாக இருந்தாலும் அது கட்டியாக தான் தெரியுது. அந்த பாரு
நண்டை தூக்கி போட்டுருவோம்.
டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கண்ணே, குறை இருந்தாலும் சொல்லணும்.
ஓகே, நண்டு குழம்பு ஆ, இதுவும் சூடாக இருந்தால் நான் என்னவா பண்ணுவேன்? எல்லாமே சுட சுட இருக்கவ.
சூடாக இருந்தால் தான் நல்லது, சளிக்கு நல்லது.
சோறை பாருங்க, சோறு கலர் வித்தியாசமாக வீட்டில் நல்லா மிளகு ரொம்ப போட்டிருக்கோம்.
உண்மையை சொல்லணும்னே
அந்த ஸ்டைலோடு இதுதான் சூப்பராக இருக்குது.
அப்படி மசாலா பொடியோட இதான் வறுக்க தான் நல்லா இருக்கா?
ம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காட்டம் இருக்குது, உரப்பு இல்லை, கம்மியாக தான் இருக்கு.
உரப்பு இருக்கா? கம்மியாக தான் இருக்கா? அந்த ரெண்டு வத்தலையும் போட்டிருக்கலாமோ?
ம், போட்டுக்கலாம். நீ தான் எடுத்துட்ட.
இப்போ என்ன நைட்டு கொதிக்க வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் மிளகு பொடி போட்டுருவோம்.
ம்
இப்பவும் போடலாம் மிளகு பொடி, பச்சையாக போட தான் சாப்பிட்லாமே.
ம் நண்டு நண்டு எடுத்து இந்த கையை இப்படி உள்ளே வச்சு பெருவிரல வச்சு
இது யாரோ எதையோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
நொங்கு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இப்படி தான் சாப்பிடணும் நண்டு.
ம், அப்படியே வாயில் போட்டு சவைச்சிட வேண்டியதான், பிக்க தெரியாதவங்க.
சில பேர் என்ன பண்ணுறாங்க? ம்
அதான் டேஸ்ட்டு.
ம் அடுத்து மீன், கொடுவா மீன். ம்,
பூவாக இருக்கு.
பூவா இருக்கு.
நான் ஏன்னா பொரிக்கும் போது பிஞ்சிட்டு இருந்த பாரு, பெரட்டி போடும்போது பிஞ்சிட்டு பாதி தான் இருக்கா பாரு.
அப்படியா? அது தின்னுட்டியோ? மாம்பழத்தின்னு எடுக்கவே இல்லை பார்த்தியா? அதுக்கெல்லாம் சோறும் காலி, குழம்பும் காலி. நல்லா குழம்பு குழு குழுன்னு ஊற்றிக்கணும். இப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த சளி இருக்குல்ல, அந்த சளியெல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க நண்டுலாம் சாப்பிட்டீங்கன்னா. மாம்பழத்தை எடுக்கவே இல்லை.
அதையும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருங்க. நல்லா இருக்கா?
நல்லா ருசியாக இருக்கு. இப்போதான் மூக்கு லைட் லைட்டாக அந்த ஸ்டேஜுக்கு வரலாம்.
நண்டு ரசம் ஒரு நாள் வைப்போண்ணே.
ம், ஐயோ,
நண்டு ரசம் அதான் நல்லா.
இனிமேல் நண்டு வரும், எடுத்து தரோம், வரும்.
ம், இது சீசனா? நண்டு சீசனா?
ம் ம்
எல்லாம் வெரைட்டியாக இருக்கணும்னு வாயை திறந்து பேச வர முடிக்கோ, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
சாப்பிட்டு ம் ஐலானோட ப்ராடக்ட் பார்த்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. பொடியும் சரி தொக்கும் சரி சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்படி நண்டு குழம்பு வச்சோமோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா. சூப்பராக இருக்கும் நண்டு குழம்பு, ரொம்ப பிடிச்சிருக்கு. மீன் பொரியலும் சூப்பராக இருக்கும். மீன் பொரியல் மசாலா காமிக்கிறேன், எப்பயும் போடுறோம் நாங்கள் போடுற மசாலா தான். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.